Bengaluru Rameshwaram Cafe குண்டுவெடிப்பு தொடர்பா தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஒருவரை கைது செய்துள்ள நிலையில அவர் யார் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகி இருக்கு. கர்நாடக தலைநகர் பெங்களூருவில் இந்த மாத தொடக்கத்துல குண்டுவெடிப்பு நடந்தது. இது முதலில் விபத்தாக இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்பட்ட நிலையில விசாரணையில இது குண்டுவெடிப்பு தான் என்பது உறுதியானது. இதனையடுத்து அங்கு பதிவான சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில போலீசார் விசாரணையை ஆரம்பிச்சாங்க. இதற்கிடையே தான் இந்த வழக்கில் இப்போது மிக முக்கியமான திருப்பம் ஒன்று ஏற்பட்டிருக்கு. Rameshwaram Cafe குண்டுவெடிப்பு தொடர்பா தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் ஒருவரை இப்போது கைது பண்ணிருக்காங்க. அவர்தான் ராமேஸ்வரம் கஃபேல குண்டு வைத்ததா சந்தேகிக்கப்படுது. அந்த சிசிடிவில காணப்பட்ட நபர் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் bellary-யில் நடமாடுவதா அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையில சந்தேகிக்கப்படும் அந்த நபரை அங்கு வைத்து அதிகாரிகள் கைது செஞ்சிருக்காங்க. அந்த நபர் bellary-யைச் சேர்ந்த shabbir அப்படின்னு சொல்லப்படுது. அவரிடம் மேற்கொண்டு விசாரணை நடத்துறதுக்காக அதிகாரிகள் அவரை bengaluru அழைத்து சென்றிருக்காங்க. அவரிடம் நடத்தப்படும் விசாரணையில bengaluru ராமேஸ்வரம் ஹோட்டல் குண்டுவெடிப்பு தொடர்பா பல முக்கிய தகவல்கள் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த shabbir bellary-யில இருக்கிற ஷப்பர் பகுதியில வசிப்பவர் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டிருக்கு. அவர் தோரணகல்லு அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் நிறுவனத்துல வேலை செய்து வரும் நபர்னு கூறப்படுது. shabbir ஹைதராபாத்க்கு தப்பி செல்ல திட்டமிட்டிருந்திருக்காரு. இருப்பினும் அதற்குள்ளாகவே அவரை N I A அதிகாரிகள் கைது பண்ணிருக்காங்க. அதே நேரம் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய சந்தேகிக்கப்படும் இந்த shabbir தான் நேரடியாக குண்டு வைத்தாரா இல்லையா என்பது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்னும் தேசிய புலனாய்வு முகமை இதுவரைக்கும் வெளியிடல. முழுமையா விசாரணை நடந்து முடிந்த பிறகுதான் உண்மை நிலவரம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். bengaluru Rameshwaram Cafe-ல இந்த மாத தொடக்கத்துல குண்டுவெடிப்பு ஏற்பட்டதில் சுமார் பத்து பேர் காயமடைஞ்சாங்க. இந்த குண்டுவெடிப்பை முதலில் bengaluru போலீசார் விசாரித்த நிலையில பின்னர் இந்த வழக்கு தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்டது. சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில விசாரணை தொடங்கப்பட்டிருந்தது. அந்த நபர் வெறும் ஒன்பது நிமிடத்துல கஃபேல குண்டு வைத்துவிட்டு கிளம்பி இருக்கிறதும் தெரிய வந்திருக்கு. இதனை அடுத்துதான் அவர் எப்படி கஃபேக்கு வந்தாரு, அங்கு குண்டு வைத்துவிட்டு எப்படி கிளம்பினார் என்பது குறித்த சிசிடிவி காட்சிகளையும் அதிகாரிகள் கைப்பற்றினாங்க. அதுல சந்தேகிக்கப்படக்கூடிய நபர் பலமுறை தனது உடைகளையும் தோற்றத்தையும் மாற்றியதும் உறுதியாகி இருக்கு. குண்டுவெடிப்பு ஏற்பட்ட ஹோட்டல்ல எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள்ல அவர் முழு கை சட்டை மற்றும் வெளிர் நிற போலோ தொப்பி, கண்ணாடிகள் மற்றும் மாஸ்க் அணிந்திருக்காரு. மதியம் இரண்டு முப்பது மணி அளவுல அவர் மற்றொரு பேருந்தில் ஏறிய நிலையில அப்போது அவர் ஊதா நிற அரைக்கை சட்டை மற்றும் கருப்பு தொப்பியோட மாஸ்கும் கூட அணிஞ்சிருக்காரு. அதே நேரம் அன்று இரவே எடுக்கப்பட்ட மூன்றாவது சிசிடிவி காட்சியில் அவர் தொப்பியோ கண்ணாடியோ எதுவுமே அணியவில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.